பிப்ரவரி 24ஆம் தேதி டெல்லி இருக்குல்ல, டெல்லியில ஒரு குடவுன் இருக்குங்க. அந்த குடவுன்ல நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 4 பேர் போதைப் பொருளை கடத்துறாங்க. அந்த போதைப் பொருளோட ரேட்டு எவ்வளோனா 20,000 கோடி. அந்த போதைப் பொருளோட வெயிட் எவ்வளோனா 50 கிலோ. டெல்லியில இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குங்க, நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவில் இருக்கிற போலீஸ் அந்த குடவுனுக்கு வந்து அங்க போதைப் பொருள் கடத்துற 4 பேரை அரெஸ்ட் பண்றாங்க. ஒரு ஆள் மட்டும் எஸ்கேப் ஆயிடுறாரு அந்த இடத்த விட்டு. அவர் பேரு jaabarsaathik. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியுங்க. நம்ம தமிழ் சினிமா இருக்குல்ல, நம்ம தமிழ் படம் டைரக்ஷன் பண்ற டைரக்டர் இப்போ நம்ம தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்குல்ல திமுக கட்சி, மு க staalin அவரோட தலைமையில, அந்த திமுக கட்சியில இருக்கிற ஒரு உறுப்பினர், பொறுப்புல இருக்கிற ஒரு உறுப்பினர் இந்த jaabarsaathik. இந்த jaabarsaathik வந்து மக்களுக்கு நிறைய நிதி உதவிலாம் பண்றாரு. இந்த கொரோனா பீரியட்ல சென்னையில புயல், இதுக்கப்புறம் இந்த தூத்துக்குடியில ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சு 6 அடி வரைக்கும் தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா, வாய்க்கால் மாதிரி. அந்த சமயத்துல இந்த jaabarsaathik மக்களுக்கு இந்தாங்க என்னால முடிஞ்ச உதவியை பண்றேன் அப்படின்னு மு க staalin உதயநிதிக்கும் பணம் கொடுத்து உதவி பண்றாரு, மக்களுக்கு நல்லது பண்ண சொல்லி. நல்ல சூப்பரான ஆள் தான், சரிங்களா? இப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி போதைப் பொருளை கடத்திட்டாங்களா, உலகத்துக்கே தெரிஞ்சிச்சா அந்த மாதிரி jaabarsaathik வந்து போதைப் பொருள் கடத்துறான் அப்படின்ட்டு. உடனே இந்த திமுக தலைவர் மு க staalin இருக்கார்ல, இந்த ஜாபர் சாதிக்கை திமுக கட்சியிலிருந்து நீக்கிட்டாரு. இந்த ஜாபர் சாதிக்கோட பேங்க் அக்கௌண்ட்டை எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த jaabarsaathik ஃபாரின் கண்ட்ரிக்கு, வெளிநாடுகளுக்கு தப்பி ஓடிடக்கூடாது அப்படின்னு அங்கேயே ஒரு முட்டுக்கட்டை போட்டாங்க. வெளிநாட்டுக்கு தப்பி போக முடியாது அப்படின்னு ஏர்போர்ட்லாம் எல்லாத்துலேயும் சொல்லி வச்சுட்டாங்க. சரி, இப்படிலாம் இருக்கும்போது மார்ச் 9ஆம் தேதி ஜாபர் சாதிக்கை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கட்சியிலேருந்து தூக்கிட்டாங்க. நீ ஃபாரினுக்கும் ஓட முடியாது, பேங்க் அக்கௌண்ட்டையும் முடக்கிட்டாங்க, நீ காசு எடுக்க முடியாது, நல்லா வசமாக வெட்டு வச்சுட்டாங்க. சரி, இப்படிலாம் இருக்கும் பொழுது போலீஸ் அந்த ஜாபர் சாதிக்கை கஸ்டடி எடுத்து விசாரணை பண்ணுறாங்க. அந்த விசாரணையில தான் இந்த ஜாபர் சாதிக்கு யார் யார் கூட லிங்க் இருக்கிறது ஒவ்வொன்றா தெரிய வருது. இந்த ஜாபர் சாதிக்கோட நம்ம தமிழ் சினிமாவில் நடிக்கிற ஹீரோல இருந்து வில்லன்கள்ல இருந்து காமெடி ஆக்டர்ஸ் வரைக்கும் இந்த ஜாபர் சாதிக்கோட லிங்க் இருக்கு. இந்த jaabarsaathik மொத்தம் 9 ஃபோன் வச்சிருக்காரு. அந்த 9 ஃபோன்லையும் யார் யாரோட்ட பேசியிருக்காரு, எத்தனை மணிக்கு பேசியிருக்காரு, எத்தனை பேர் கூட லிங்க் இருக்கு, அப்படிங்கிறது ஒவ்வொன்றா தெரிய வருது. நம்ம அரசியல் இருக்காங்கல்ல, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள், அவங்க கூடயும் இந்த ஜாபர் சாதிக்கு லிங்க் இருக்கு. சரி, போலீஸ்லாம் விசாரணை பண்ணி முடிச்சிட்டாங்களா? 3 நாள் கஸ்டடி எடுத்து போலீஸ் விசாரணை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம், இந்த நம்ம டெல்லி இருக்குல்ல பாட்டியாலா நீதிமன்றம், அங்கே வந்து கஸ்டடி பண்ணுறாங்க. அங்கே வந்து ஆஜர்படுத்தினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஜாபர் சாதிக்கு வந்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் 14 நாள் இந்த நீதிமன்ற கஸ்டடியில் இருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு ஜாபர் சாதிக்க சிறையில் தள்ளிட்டாங்க.